எந்த ஆட்சேபனையும் எனக்கு இல்லை என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. இப்போ இபாதத்தில பித்அத் வரப்படாது என்றா ஹஜ்ஜுடைய வணக்கம் ஒரு இபாதத். அந்த இபாதத்தில பித்அத்தை செய்யாம ஹஜ் செய்றவன் யாரு? குர்ஆன் என்ன சொல்லுது? வஅத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி யஅதூக ரிஜாலன் வஅலா குல்லி லாமிரின். குர்ஆன் என்ன சொல்லுது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா அறிவிச்சான், இப்ராஹிமே காபத்துல்லாவை கட்டி முடிச்சிட்டீங்களா? உலக மக்களை எல்லாம் காபத்துல்லாவை தவாஃப் செய்ய வாரத்துக்கு ஹஜ் கடமையை நிறைவேற்றுறதுக்கு அறிவித்தல் கொடுக்கும். அப்படி அறிவித்தல் கொடுத்தா அவங்க எதில வருவாங்க? யாத்தூன வருவார்கள். எதில வருவாங்க? கால்நடையாகவும் மெலிந்த ஒட்டகத்திலே வருவாங்க. பஸ்ல வருவாங்க, கார்ல வருவாங்க, பிளேன்ல வருவாங்க, ட்ரெயின்ல வருவாங்க. இருக்கா இல்லையே? எங்க இருக்கு? அப்ப எப்படி போகணும்? குள்ளு பிரியத்தில் எல்லாம் சொல்றவங்க மெலிஞ்ச ஒட்டகத்துல போகணும், கால்நடையா நடந்து போகணும். பஸ்லையும் போக இயலாது, ட்ரெயின்லையும் போக இயலாது, விமானத்திலையும் போக இயலாது, கப்பல்லையும் போக இயலாது. அப்ப பிதியத்தை செஞ்சா தானே செய்யலாம். மக்கா ஹஜ்ஜி கடமையை நிறைவேற்றலாம். ஹஜ்ஜுக்கு போயிருப்பீங்க பல பேர். ஹஜ்ஜுல தமு என்ற ஒரு சட்டம் இருக்கு. தமு கொடுக்கிறேன்னு சொல்லுவாங்க, குர்பான் கொடுக்கிறேன்னு சொல்லுவாங்க, உலுகியா கொடுக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆமா, உலுகியா கொடுக்கிறது ஒரு இபாதத்தோட சம்பந்தப்பட்டது. அதுக்குள்ள விஜயத்தை நுழைஞ்சிருக்கிறானா இல்லையா? என்ன விஜயத்து? பேங்க்ல அல்ராஜி பேங்க்ல சன்னியை கட்டி போட்டு ரெசீட்டை வாங்கிக்கிறான். இது ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்துச்சா? இது பித்அத் இல்லையா? இப்போ இது பித்அத் இல்லையா? இது போல இனி எத்தனையா பித்அத்து? சேப்ப பார்த்தா அதுக்கெல்லாம் பித்அத்து தான் இருக்கு. பித்அத்து சொல்ற நிலை செய்யணும். தீனாரையும் திருகத்தையும் பாதிக்க வேண்டியதுதான். இங்க அச்சு போடுற நோட்டை பாதிக்க முடியாது. பித்அத்து புள்ளி பித்அத்தில் லலாலாண்டு வந்தா எல்லாம் பித்அத்து தான். அதுல பித்அத்துல் ஆதியா பித்அத்துல் இபாதியா என்று பிரிக்கிறதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லவும் இல்லை, அல்லாஹ் சொல்லவும் இல்லை. பித்அத்தை சரியா விளங்கிக் கொள்ளணும். அப்ப அந்த பித்அத்துக்களில அந்த பித்அத்து வராம விட்டிருந்தால் குர்ஆன் உலகம் பூராவும் பரவிருக்கவும் முடியாது, ஹதீஸ் பரவிருக்கவும் முடியாது, ஆலிம்கள் உருவாகி இருக்கவும் முடியாது, இஸ்லாம் வளர்ந்திருக்கவும் முடியாது.
வரலாறு பெரட்டி பார்ப்போம். அப்ப இஸ்லாத்தில வாஜிபான பித்அத் என்றும் சுன்னத்தான பித்அத் என்றும் ஆகமான பித்அத் என்றும் ஹராமான பித்அத் என்றும் என்று பல பித்அத்துக்களை வகுத்து இஸ்லாத்தில தவிர்க்கப்பட வேண்டிய பித்அத்துக்களை செய்யக்கூடாது. சரி, இந்த பித்அத்தில முக்கியமான பித்அத்தை செய்யறவங்க யாருக்கோ? எங்களை பித்அத்துன்னு சொல்லி போட்டு அவங்க செய்யற பித்அத்து என்ன? அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு, அல்லாஹ் அரசியல உட்கார்ந்து கொண்டிருக்கிறான், அவன் இவ்வளவு பெருசு இவ்வளவு அவசரம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. இது பித்அத் இல்லையா? இந்த பித்அத் யார் சொன்னது? ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? குர்ஆன் சொல்லுதா? இமாம்கள் சொன்னாங்களா? அல்லாஹ் கொண்டு அரசியல் உட்கார வச்சிருக்கிறியே, சிலை வணக்கமா, உருவ வழிபாடா? ஏன் இதை சொல்லணும்? எங்களை மாத்திர மக்கள் மசங்கி போயிருக்கிறாங்க. இன்னும் சில பேருக்கு சில காலத்துக்கு மௌலுது கூடாது, சில காலத்துக்கு கத்தம் கூடாது. அவங்களுக்கு வந்துட்டா அதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தனக்கு தனக்குண்டா சொலகு படக்கு படக்குடுமா, தனக்கு தனக்குண்டா சொலகு படக்கு படக்குடுமா. என்ன மதரசு நஜாவுல கத்தம் ஓதினா கூடாது, மத்தவங்க ஓதினா கூடும். அதுக்கு ரிசீட்டு கொடுக்கலாம் இருநூறு ரூபாய் மூணாம் கத்தத்துக்கு. இல்லைன்னு சொல்லட்டு பாப்போம். உறுதிப்படுத்தல ஆதாரத்தோட தான் பேசுவான். சுன்னத்து வல் ஜமாத்துக்காரர் எப்பவும் ஆதாரம் இல்லாம பேச மாட்டாங்க, ஆதாரத்தோட தான் பேசுவோம்.
नारे तकबीर, अल्लाहु अकबर, नारे रिसालत, अल्लाह, नारे गौस, या मुहियुद्दीन।
என்ன கபர் வணக்கம்? யார் கபர் வணக்கம் சொல்லி தந்தா? யாரை இங்க கபரு வணங்க இல்லைங்க. இங்க கபரு யாரு வணங்க இல்லை, நாங்க வணங்க மாட்டோம். ஏண்ட உம்மத்து கபரை வணங்காது என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. ஏண்ட உம்மத்து கபரை வணங்காது என்று சொல்லிட்டாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சத்தாத் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போறாங்க. போற நேரத்தில் அவங்க மிச்சம் கவலையோட உட்கார்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ கேட்கிறாங்க சத்தாத் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ் என்ன கவலையோட உட்கார்ந்து இருக்கிறீங்களே? இல்ல, ஏண்ட உம்மத்து ஷிர்க செய்வாங்க, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பாங்க, அதனால கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார். யா ரசூலல்லாஹ் உங்களோட உம்மத்து ஷிர்கு செய்வாங்களா?
ரசூலுல்லாஹ் சொல்ல போற சிறுக்கு வேற, அவங்க நினைக்கிற சிறுக்கு வேற, இவர் நினைக்கிற சிறுக்கு வேற. உங்களோட உம்மத்து சிறுக்கு செய்வாங்களா யார சொல்லலாம் அப்படி கேட்டோனே, சத்தாத் நீங்க நினைக்கிற சிறுக்கல்ல, அதை தெளிவா சொல்றாங்க. ஏண்ட உம்மத்து கல்லை வணங்க மாட்டான், மரத்தை வணங்க மாட்டான், சூரியனை வணங்க மாட்டான், சந்திரனை வணங்க மாட்டான், உத்துகானை வணங்க மாட்டான். எங்கெங்க கபரை வணங்க போறான்? வணங்குவானா? அப்ப ரசூலுல்லாஹ் தன்னுடைய உம்மத்திலே அதை கூட பயப்படலை. ஏண்ட உம்மத்து அதெல்லாம் செய்ய மாட்டான். அப்ப எது யார ரசூலுல்லாஹ்? ஏண்ட உம்மத்து பிறருடைய புகழுக்காக அமல்களை செய்வான், இதைத்தான் பயப்படுறேன். பிறருடைய புகழுக்காக அமல்களை செய்தான், இதைத்தான் பயப்படுறேன். அப்போ